டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மேரேஜ் பண்ணிக்கலாமா இல்லையா? டயபெட்டிஸ்க்கும் மேரேஜுக்கும் டேரக்டான லிங்க் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்றதை கண்டுபிடிச்சோம்னா நம்ம ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணி அதை ரிவர்ஸ் பண்ணல அப்படின்னா பின்னாடி குழந்தை பிறப்புல பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா டயபெட்டிஸ்ல நிறைய டேமேஜஸ் இருக்கும். நியூரோபதி, நெஃப்ரோபதி, ரெட்டிகுலோபதி நம்ம சொல்ற மாதிரி நிறைய டேமேஜஸ் இருக்கும். நம்மளுடைய சிறு சிறு ரத்த குழாய்கள் வந்து நம்ம உடம்புல பாதிக்கப்படுது. அது வந்து ஏஜிஇன்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ்டு கிளைகேட்டட் எண்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏஜிஇ என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த குழாய்கள்லாம் டேமேஜ் ஏற்படுத்தும். அது டேமேஜ் ஆகுதுன்னா அந்த ரத்த குழாய் எந்த நரம்புக்கு சப்ளை பண்ணுதோ அந்த நரம்புக்கான ரத்த ஓட்டம் பாதிக்கப்படுது. அதை பாதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்போதான் நம்ம கை மரத்து போகிறது, கால் மரத்து போகிறது. அதே மாதிரி தான் ஆண் உறுப்புக்கும் போகக்கூடிய பிளட் சப்ளை வந்து கன்சிடரபிளாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தை பிறப்புல பாதிப்புகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கிடையாது. நம்ம சுகர் கண்ட்ரோல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கல்யாணம் பண்றோமோ பண்ணலையோ நம்மளுடைய உடம்புக்கு அது நல்லது.
உங்களுக்கும் சக்கரை நோயிலிருந்து விடுபடணுமா? நம்ம ஹெர்போகேர் மருத்துவமனை மருந்து மாத்திரை இல்லாமலே தினசரி உணவு மற்றும் வாழ்வியல் பயிற்சி முறைகளை இலவசமா கத்துக் கொடுக்கறாங்க. பயிற்சி முகாம் தமிழகம் எங்கும் நடைபெறுகிறது.